பையவே போங்க,
எங்கே போகலாம்?
அப்படியே போங்க.
சிப்புளி தமிழ்நாடு சிப்புளி எவ்வளோ?
ம் இப்படி வாத்தாடியில் மட்டும் பார்த்து போங்க. ஆன் பண்ணிக்கா.
ஆ
ஓ கார்
ஏ அன்மட்டியா போமா?
எப்படிதான் அப்படிலாம் கிராஸ் பண்ணிக்க போகிறாங்க. அதான் பார்த்து போங்க. தா பிடிக்காம இருக்கவங்கள முறை கீழே விழுந்து போகிறேன்.
ஆன் பண்ண
இங்கிட்டு ஊர் இருக்கோ? என்ன ஊரு?
இதான் நம்ம குன்னக்காட்டு வளர்ச்சி, ரம்பான் வளர்ச்சி.
அப்படியே போனா பாலம்.
ஆமாம், நேரம் எடுக்கிறியா? கீழே போடுறா போன அக்கா மேலே வச்சு அப்பதான் ஒரு பொறுப்பு, கீழே விழுந்துடாம.
வாத்தாடியில மட்டும் பார்த்து போங்க.
கேடாதா தண்ணியெல்லாம் கம்மியா?
ஆ ரோடு போனா வந்து
வா, இப்படியே வந்து இந்த இடத்துல வந்து நான் ரோடு உட்காந்து. ஆ அவ்வளோதான், அப்படியே வச்சுக்கோ. இந்த அக்கா தூண்டு வச்சான் தெரியுதா? கேமரா மறைக்காம எங்க ரோட்டை அது வேண்டாம் வேணாம்.
ரோடு. ஆ
ரோட்டில் இருக்கேன் இப்படி வச்சு நேராக இப்படி வச்சு நல்லா பிடிச்சிக்கோ. அவ்வளோதான். இங்கே வா, இல்லை அப்பதான் அப்பதான் கீழே விழா. உனக்கு பிடிச்சிக்கிறத போட்டு நேரம் வைக்கணும். நேராக ரோடு நேராக தெரியும். புரியுதா?
ம்
நேராக. அவ்வளோ. வா,
நான் பார்த்தா
வேகமா போவா.
வேணாம், நான் அமர்த்திக்கிறேன்டா, என்னால உள்ள.
பயமா இருக்கா? நல்லா இருக்கு. ஒரு அப்படியே எடு ஃபுல்லாக. அப்படியே எல்லாம் அழகா ரெக்கார்டாதா? பார்த்துக்கிட்டியா?
ம் ஜூம் பண்ணி வச்சிருக்கேன். ஜூம் பண்ணி.
வேணாம், ஜூம் வேணாம், ஜூம் வேணாம், ஜூம் எடுத்துக்கோ. ஜூம் வேண்டாம்.
ம் அழகா அந்த ரெண்டு காக்கா இல்லையா?
ஆடாம அப்படியே காட்டு.
நான் வந்து தெரியக்கூடாதுனால மேகத்தையும் காட்டிட்டு அப்படியே மயில காட்டேன்.
அப்படியே கீழே. ஆ வெரி குட். போமா போ.
இப்படியே சொல்லி என்னை இது பண்ணிக்கிட்டு
சரியா போகலாம். அப்படியே எடு, ரோட்டை எடு, ரோட்டை மெதுவா எடு, மெதுவா போகிறான். வேறு அழகா தண்ணி நிற்கிறாரு. நான் காத்தாடி
கொக்கு
கொக்கு டைகர் கா கொக்கு இரு, அழகா இருக்கு. காத்தாடி என்ன பண்ண காத்தாடி
வேணாம்,
போடா.
அதுக்கு மண்ணுக்குள்ள தான் போகணும். வேணாம்.
ஓகேயா? அப்படியே
அது கரும்பு ஜூஸா? கரும்பு ஜூஸ் எல்லாம் தேவையில்லை.
ஆமாம். ரோட்டு ரோடு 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 நிறைய ரோடு வேறு வண்டி வந்து வேறு
கரும்பு ஜூஸ்
ஓகேயா?
எடுக்கலையே.
எடு, அப்படியே திருப்பு. வந்து ஏன் எடுக்கல? அப்படியா? நீ எடுக்க இல்லாத எங்க வரும்?
ஒரு வீடு
எல்லாமே என்ன ஆட்டோ வருது.
ஓ வாட்டோ.
நடுவில் வந்து எல்லாமே வந்துடும். இது இங்கே வச்சீங்கன்னா இங்கே வை தோல்ல அப்படி எல்லாமே அப்படியே கவர் ஆயிரும் சூப்பராக. இது வரும், இந்த பக்கமும் வரும்.
சரி, நீங்க கையை எடுத்து வைக்காதீங்க. நீங்க இது பண்ணி கடைக்கடிக்க கூட்டிட்டு போங்க.
இப்போ வேணாம், ரைட்டே இருக்கு.
ஆ
கையை நீ மறைக்கிற, கேமரா மறைக்காம மேலே நேர
மறக்காத. அதான் கை வலிக்குதா?
கொஞ்ச நேரம் அப்படி அப்படியே நீ லெஃப்ட் என்ன இந்த இருக்கு.
அழகா இருக்கு.
பாப்பா அப்பா போயிருக்கு. முன்னாடி தான் ரொம்ப நல்லா இருக்கு. போயிருக்கு. உனக்கு இது
அதே மாதிரி இருந்துச்சு. இல்ல இங்கதான் நிறைய இருக்கு.
போய் விண்டு மில்லை எடுத்துட்டு வந்துடும். விண்டு மில்லு தெரியுமா?
இந்த பில்னா
விண்டு மில் எடு, போடு, எடு, போடு, போடு, நேரம் எடு. இங்கே நேரம் நேரம் வை. அந்த பச்சை
இந்த டோல் டோல் பக்கம்.
நல்லா நேரம் எடு ஒழுங்கா.
இது என்னதா?
அரசு ஆதி திராவிடர் நல்லா உட்காந்துக்க.
இது என்னது
அது ஏதோ விருந்து விடுதி
அப்படின்னா?
விடுதி விடுதி தங்குற விடுதி. இங்கிட்டு வா, டிராக்டர் நிற்கிது இங்கிட்டு. டிராக்டர் டிராக்டர் ஒரு வண்டி. ரோட்டை எடு, ரோட்டை எடு. வண்டி வருது பாரு.
சார்ஜ் பண்ற.
வண்டி வண்டி வருது. சக்குன்னு ஆன் பண்ணு, ஆன் பண்ணு.
ஆன் பண்ணி பத்து வருஷம் ஆச்சு.
ஓகே, வண்டி வருது பாரு அழகா. நல்லா நேரம் கேமரா மறைக்காத. லெஃப்ட் சைடு கையை இருந்தால் அது கேமரா மறைக்கும். கொஞ்சம் மேலே வந்து
பின்னாடி எப்படி எங்க ஆன் பண்ணிட்டேன்
இந்த ட்ரெண்ட் மில் வருவா. சி ட்ரெண்ட் மில்ங்கிற விண்டு மில் இதான் இருக்கு பாரு வருது.
அப்படின்னா? ஆ அதுவா?
அது பேர் தான் விண்டு மில். என்ன மில்?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ரோட்டை காட்டிட்டு வா. அப்படியே ரெண்டையும் சேர்த்தாப்புல வரும். வருதா இல்லை உள்ள வீடியோட பாரு.
வந்து அங்கே போய் நில்லுங்க.
எப்படி வா, இந்த பக்கம் இந்த சொல்லு போய். ஆ கேமரா மட்டும் மறைக்காத.
சுத்துது யாழ்த்தா போட்டுவிட்டா.
அதான் கவர்மெண்ட் இது காற்று கரண்ட் தயாரிக்க இந்த விரல எடு பாப்பா.
ஆ அது ஒன்றும் மறைக்காது, மறைக்கவே இல்லை.
வா சரி
மரம் மறைச்சிச்சுதான்.
வரும் வரும்.
ஆ இப்பதான் தெரியுது. இன்னும் கொஞ்சம் பக்கத்துல போங்க போகல.
பாரு அப்படியே எடுத்துக்கோ. ஓகே டியூஷன் போகலையா?
அது வந்து ஆறு மணிக்கு.
ஆறு ஆயிடுச்சு.
பரவாயில்ல.
பரவாயில்ல, ஆறே கால் ஆயிடுச்சு.
எனக்கு ஹோம்ஒர்க்கு முடிச்சிட்டேன். ஹோம்ஒர்க்கே இல்லை. ரெண்டு கோல் நாலு கோல் முடிச்சிட்டேன். ஹோம்ஒர்க் நோட்டில் ஒன்றுமே எழுத சொல்லல. புக்கு மட்டும் எழுதிட்டேன். ரெண்டு கோல் நாலு கோல் எழுதிட்டேன். ஓ பக்கத்துல விட்டேன்.
அப்புறம் வந்துட்டியா? ஆ வேற
இப்போதான் தெரியும்.
இருக்கா? ஒரு எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்கிறியா? சவுண்டு வருது சவுண்டு
மாடி
கரண்ட் தயாரிக்க
எப்படி அது போட்டு விடுவாங்க?
அதான்
ஆ
அது கவர்மெண்ட்.
போட்டு வரும்.
ம்
நீங்க தான் இதுக்குதான் நான் உங்க கூட வர மாட்டேன்.
எங்க தள்ளாத, ஆடு இருக்கும் ஆடு.
சரி பிபி அடிப்பான்.
ஸோ ம்
அதான் இப்ப அஞ்சு கிலோமீட்டர் அறுபது நூறு நூற்றி நாற்பது
ம் சரி ம் போயிடுமா?
போங்க, அப்படியே போங்க.
அப்படியா?
எனக்கு அங்க போனிய அந்த மரத்துல தள்ளி எப்படி எப்படி அதுக்காக
ம் ம் போதுமா?
எப்படிதான் தண்ணி வருது?
ம்
எப்படிதான் தண்ணி வருது?
மழை பெஞ்சுல.
ஆ ஆ கடல்ல இருந்து மழை மழை பெய்யும், மறுபடியும் கடல் வரும்.
ம்
சரி, கடல் எப்படி வந்துச்சு?
ம்
ஆ கடல் எப்படி வந்துச்சு?
கூடாது சொல். பீகா வீசாத,
ம் வீசவா? நான் எங்க வீசு?
அரி சொரிக்கிறிய. நாய் கத்துது. ஓ ஓ அப்படியா பாரு, அப்படியா? ம் வீசாத கல்ல, பாவம் நிக்கட்டு பறவைகள். என்ன பண்ற அம்மாக்குட்டி? <laughs> பார்த்து நிற்கணும், கால் வலிக்கிறாம ஒழுங்கா நில்லு. ஓகே, இதில் வயர் வாரு டப் டப்னு அடிக்குது, நம்ம வீட்டுக்கிட்ட அடிச்ச மாதிரி வயரில். நம்ம அங்கே போனால் விண்டு மில்லு, விண்டு மில், விண்டு மில் எங்கே பாரு பாப்பா, விண்டு மில் எங்கே இருக்குது பாரு. இந்தா இருக்குது லெஃப்ட் சைடில் பாரு, அதோ நேர அதான் விண்டு மில்.
அது சுத்தல, இது சுத்துது.
ம், சுத்தம் எல்லாமே சுற்றிக்கிட்டு இருக்கு. விண்டு மில் அப்பா. ஓகே போமா.
அப்படின்னு அங்க வரிசையா அங்க நிக்கிறேன்.
தோணியில் வலை போட்டிருக்காங்க மீன் பிடிக்க. மீன் பிடிக்க வலை.
எப்படி இழுப்பாங்க?
என்னது அது?
எப்படி இழுப்பாங்க?
உள்ளே வந்து நடந்து வருவாங்க. நடந்து வந்து அதுக்குள்ளே மீன் எடுப்பாங்க.
எப்படி இது ரொம்ப ஆழமா இருக்குல்ல?
இதுக்கு ஊருக்கு பேர் தெரியுமா? மானாங்குடி. என்ன குடி?
இந்த ஊருக்காச்சும் வந்திருக்கலாம்.
நம்ம ஊர் பக்கத்தில் இருக்குது, புதுமடம் பக்கத்தில் மானாங்குடி. அழகா இருக்குல்ல?
நம்ம ஊர் சென்னையா இருந்தா நல்லா இருக்கும். ஆ எரியுது. இந்த கால் கூட்டிட்டு போயிடுச்சு, இந்த கால் போயிடுச்சு.
என்ன அது பாப்பா? அப்படி அப்படியே எடு.
போங்கடா.
இந்த விகாரு இப்படி பிடிச்சி பாப்பா.
நல்லா இருக்கலாம். அங்க ஒண்ணு தெரியுதா?
என்னது என்னது? தூரம் தெரியாது, தெளிவில்லாம போச்சு, வெயில.
மாடு கூட்டத்தை பாப்ப
மாடு கூடத்தான் எடுக்க போகிறோம் நம்ம. அழகா இப்படி பிடிச்சிக்க, இங்கே இப்படி பிடிச்சிட்டு ஆடாமல் நல்லா நடுவில் பிடிக்கும்.
போங்க. நீங்க என்ன நிக்கிறீங்க?
நடுவில் பிடி, நடுவில் பிடி, நடுவில்.
அம்மாடி தூரத்து பக்கத்துல இருக்க மாதிரி தெரியுதே. எங்க?
ஜூம் எடுத்துரு, ஜூம் எடுத்துரு. ஜூம் ஜூம் எடுக்காத, நான் ஜூம் பண்ணல, ஜூம் பண்ணாத, சரியா? எடுத்துட்டியா?
ம்
ஜூம் இல்லை. போப்பற போப்பற.
ஆ தாங்க ஒரு பைக் வந்து பார்த்துக்கோங்க.
ஆ ஆ என்னாச்சு? எடுத்தியா? அப்படி ஆடாம மெதுவா நல்லா.
ஆதுங்களா?
அதுதான் சொன்ன, நடுவில் பிடிக்கணும்ப்பா. கையை நடுவில் வைக்கணும்.
இந்த மாடு கூட்டம் அதுக்கு பக்கத்துல போங்க.
போப்பா.
வாங்க போங்க. மாடு மேய்க்கிறாங்க. வருவாங்கடா.
ஐயோ, போதுமா?
இந்தா ஒன்று நிற்கிது மயில் ரோட்டில்.
ஆ
அது இது இங்கே நிற்கிது ஃபோட்டோ. ஐயா கொய்யா மரமா என்னமோ வச்சுருக்காங்க.
வாட்டர். கொய்யா மரம், கொய்யா மரம் போடுறேன்.
நீ நேரம் நேரம் இங்கே புதுமடம் இங்கே இரு பாப்பா. இந்த புதுமடம் போர்டு இருக்கு, அது எடு எடு, நல்லா தெளிவாக எடு. தெரியுதா? ஆ
அது அந்த இடத்துல இருக்கு, பக்கத்துல தெரியுற மாதிரி இருக்கு.
சரியா?
இப்ப கூட பக்கத்துல
மயில் மயில்
இங்க ஒரு
மலை மதல்ல நிற்கிது.
வீடு கட்டுறாங்க. அப்புறம் மயில் வீடு கிட்ட வந்தோம்.
போதும் போதுமா பாப்பா? போதும், ஆஃப் பண்ணிக்கோ. ம் நேரம் எடுத்துட்டியா?
மணி.
போ.